வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் சதீஷ். ஐடி RM 000275385. மதம் இந்து. வயது 31. படிப்பு பி. ராசி தனுசு. நட்சத்திரம் உத்திராடம். லக்கணம் மகரம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 25,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் தினேஷ். ஐடி RM 000275268. மதம் இந்து. வயது 29. படிப்பு பி. அப்பா அம்மா இல்லை. உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஃபாரின். மாத வருமானம் 1,50,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் மரிய செல்வம். இவருக்கு மறுமணம். ஐடி RM 000275245. மதம் இந்து. வயது 57. படிப்பு டிப்ளோமா. அப்பா அம்மா இல்லை. உடன் பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி என்ஜினியர். மாத வருமானம் 45,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் காளிராஜன். ஐடி RM 000275238. மதம் இந்து. வயது 33. படிப்பு 10-12. ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் 25,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609 B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.